தன்மையும் தானவை பல்லுயிர் வாங்கிய காலத்து மற்றோர் பிறிதில்லை ஓங்கி எழுமைக்கும் யோகாந்தம் அவ்வழி தாங்கி நின்றானும் அத்தாரணிதானே. அணுகினும் சேயவன் அங்கியிற்கூடி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்துல ஆறாவது அத்தியாயத்துல கிரியையில ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்றாவது மந்திரம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த முக்கியமான சில விஷயங்களை பன்று, கசு, திருவடி, சுழுமுனை, தேவர்கள் தொழுவது, இறைவன் இருக்கின்ற இடம், இந்த கான்செப்டை எல்லாத்தையும் இதுல கொண்டு வந்து நிறுத்துறார். பக்தி, ஞானம், யோகம் மூன்று நிலைகளில இந்த பாடல்ல ஒருங்கிணைக்கின்றாருங்க. ஏன்னா இந்த சரியை கிரியை அப்படின்றது மேஜரா பக்தி மார்க்கத்துலதான் வரும். அப்ப இந்த நிலையில இருக்கிறவங்க எல்லாம் சாதாரண ஒரு ம- கடவுளை, இறைவனை வணங்கக்கூடிய, ஒரு திருவடியை நினைக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்கின்றவர்கள். இறைவன் மீது ஏற்படுகின்ற நாட்டத்தால் அவனுடைய திருவடியை வணங்கி அவனுடைய அருளை பெற்று ஞானத்தை பெற்று அப்புறமா யோக நெறியில் முன்னேறி அதுல எக்ஸ்பர்ட் ஆனதுக்கு அப்புறம் சுழுமுனையில் அமிர்தம் சுரக்கின்ற நிலை இருக்குது பாருங்க. இது வந்து it's own Thirumoolar experience. இது நாம வந்து கருத்துக்களால தெரிஞ்சுக்கிறோம். அந்த நிலையில இருக்கும்போது என்ன நடக்கும்னா, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்கள் நம்மை வணங்குவார்கள். அப்போ தேவர்கள் வணங்குறாங்கன்னா நம்மளை வணங்கல, நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கின்ற இறைவனை வணங்குகின்றார்கள். அப்போ என்ன மாதிரி இருக்கணும்? நமக்கு இன்ப துன்பங்கள் இருந்துகிட்டே இருந்தாலும் தாய் கன்று பசு போல, அந்த பசுமாட்டை எப்படி கன்றானது எந்நேரமும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்குதோ அந்த ஒரு நிலையில இறைவன் திருவடியை நம்ம என்ன நேரமும் பக்தி மார்க்கத்திலே என்ன ஒரு பிரச்சனைகளை வந்தாலும் கடல் அலையில மாட்டிக்கிட்ட ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா அலகழிக்கப்படும். அந்த மாதிரி நம்ம எவ்வளவு துன்பப்பட்டாலும் அதுல நம்ம இடைவிடாது அவனை போற்றி வணங்கணும். சும்மா பேருக்கு சல்யூட் வைக்கிறது, ஆஹ் கும்பிடுறது கூடாது, அவனை போற்றி வணங்கணும். அப்ப இறைவனும் நம்ம பசுமாடு மாரி தான். நான் கண்ணுக்குட்டி எப்படி அதை நோக்கி நின்றுக்கிட்டே இருக்குதோ, நடைமுறை வாழ்க்கையில கண்ணுக்குட்டி பிடிச்சி தனியா கட்டி வச்சிருக்கிறாங்க, மாட்டை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப இறைவன் பசுமாடு, கன்று நாம ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்கு குறிப்பிட்ட காலகட்டங்கள் கொடுப்பாங்க. அப்ப நம்ம இடைவிடாது இரண்டு பேர் சிந்தனையும் ஒருங்கிணையும் போது அந்த தாய் பன்று கசு பால் குடிக்கிற மாதிரி சுழுமுனை நாடியில் அமுதம் சுரக்கின்றது. அந்த ஒரு கணத்துல தேவர்கள் நம்மளை மதிக்கின்றார்கள், வணங்குகின்றார்கள். அந்த ஒரு நிலை ஏற்படும் போது நம்மை வணங்குகின்றார்கள் என்பதை விட இறைவன் நம் உள்ளத்தில் குடிகொண்டுள்ளான். எப்படின்னா அந்த பள்ளம்னு சொல்றாங்க. ஒரு தேர் இருக்குன்னா அப்படியே பள்ளத்துல வந்து உட்காரும், அப்புறம் எஞ்சிருக்காது. நம்ம சைக்கிள் போறோம்னு வச்சீங்கன்னா ஒரு பள்ளத்துல உட்காந்துன்னா எஞ்சிருக்காது. அந்த மாதிரி கடவுள் வந்து உட்கார்ந்தாருன்னா உள்ளம் பிடிச்சிருச்சுன்னா எந்திருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நிலையை நாம் அடைவதற்காக ஒரு தூண்டுகோலாக இந்த பாடல் அமைகின்றது என்பதை உணர்ந்து தளத்தை ரத்னகுமார் ஐயா அவர்களிடம் ஒப்படைக்கின்றேன். மிக்க நன்றி.
நன்றிங்கய்யா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. மிக்க நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
கோணக்கன்றாயே குறைகடல் ஏத்துமின் ஞானக்கன்றாகிய நடுவே ஒளி தரும் வானக்கன்றாகிய வானவர் கை தொழும் மானக்கன்றீசன் அருள் வள்ளமாமே.
கோணக்கன்றாயே குரைகழல் ஏத்துமின் ஞானக்கன்று ஆயே நடுவே உமிழ் தரும் வானக்கன்றாகிய வானவர் கைத்தொழும் ஆனைக்கன்று ஈசன் அருள் பள்ளம் ஆமே. இதன் விளக்கமாக, நேர்வழியில் செல்ல முடியாமல் வினைகளால் அலைக்கழிக்கப்பட்டு விதிவெளியே செல்லுகின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் ஒளி பொருந்திய சிலம்புகளை அணிந்திருக்கும் இறைவனின் திருவடிகளை போற்றி வணங்கிக் கொண்டே இருங்கள். அப்படி வணங்கிக் கொண்டே இருந்தால் அவனது அருளால் ஞானம் பெற்ற பிள்ளைகளாக ஆகி தமக்கு நடுவில் இருக்கும் சுழுமுனை நாடியிலிருந்து அமிர்தம் சுரக்கும்படி கொடுக்கும். அந்த அமிர்தத்தை அறிந்து கொண்டிருந்தால் வானத்தில் இருக்கும் பிள்ளைகளாகிய தேவர்களும் சென்று கைகூப்பி தொழுகின்ற ஆன்மாவை கொண்டு இருக்கின்ற பிள்ளைகளாகிய உயிர்களுக்கு எல்லாம் அதிபதியாகிய இறைவனின் திருவருளை நிரம்புகின்ற பாத்திரமாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். இது சரவணன் ஐயா தளத்தில் கொடுத்திருக்கிற விளக்கம். அருணை வடிவேல் முதலியார் இதில் கொடுத்திருக்கிறதையும் பார்ப்போம்.
தலைவனாகிய சிவபெருமானது நடனம் புரிகின்ற திருவடிகளை துதியுங்கள். ஏனெனில் ஞானக்கன்றுகளின் கூட்டம் எனத்தக்க அடியார் கூட்டத்தின் நடுவே திரிந்து கொண்டிருப்பவனும் வானத்தில் வாழும் பசுக்கன்றுகளாகிய தேவர்களால் தொழப்படுபவனும் ஆகிய சிறப்பால் யானையை ஒத்த அடியவனுக்கே மறுமையில் சிவனது திருவருட்பெருக்கு உளதாகும். இதன் குறிப்புரையாக கோன்னக்கன் தாய குரைகழல் எனவும் ஞானக்கன்று ஆய நடுவே எனவும் ஆனைக்கு அன்று எனவும் கண்ணளித்து உரைக்க. உளிதரும் கைதொழும் எனும் பெயரெச்சங்கள் அடுக்கி ஆனை எனும் ஒரு பெயர் கொண்டன. ஆனைக்கே எனும் பிரிநிலை ஏகாரம் தொகுத்தல் பெற்றது. அருள் பள்ளமாமே எனவும் பாடம் ஓதுவர். பள்ளமாமே என்பது பாடமன்று. இதனால் கிரியையுள் தோத்திரம் சிறந்ததோர் உறுப்பாதல் கூறப்பட்டது. பூமாலை புனந்தேத்தி புகழ்ந்து பாடி என்றார் நாவுக்கரசர். இது இதில் கொடுத்திருக்கிற விளக்கம். அம்மா கௌரி அம்மா வணக்கம் அம்மா, பாருங்கள் அம்மா.
நன்றிங்க. அருமை. ரொம்ப அ, அழகான விளக்கங்கள் பார்த்துருக்கோம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூன்று. கோணக்கன்றாய குரைகழல் ஏத்துமின் ஞானக்கன்றாகிய நடுவே உழி தரும் வானக்கன்றாகிய வானவர் கைத்தொழும் ஆனக்கன்று ஈசன் அருள் வல்லமாமே. Translation: Like a tender calf, worship the feet of the Lord, the Lord who is worshipped by the celestials, who is the epitome of wisdom, will appear in the heart. The grace of Ishvara, the elephant calf, will become the canoe. இருக்காங்க. இது கிரியையில நம்ம மூணு மூன்றாவது பாடல் பார்க்குறோம். போன பாடல்ல கொஞ்சம் கடுமையாகவே சொல்லியிருந்தாங்க. அதாவது உணர்வு உணர்தலுக்கு கொண்டு வரணும், உணர்பவருக்கு இல்லாத இது சேர முடியாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அழு அழுத்தமாக சொன்னாங்க. இப்போ நம்ம அந்த உணர்ந்து போற்றணுன்றத சொல்கிறாங்க. கோணக்கன்றாகிய அந்த கன்றாக பார்க்குறதும் ரொம்ப அருமையான பார்வை. நான் எல்லாத்துலேயும் கன்று இருக்கிறதுனால இந்த மாதிரியும் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். கோன்னா இறைவன், அக்கன்னா ஆதாரமாக இருப்பவன், காப்பவன். அது மாதிரி நம்ம காத்து அருள்பவன், நமக்கு இறைவனாகவும் இருந்து ஆதாரமாகவும் இருப்பவன், இருக்கிற இறைவன். குறை கழல் ஏத்துமீன், குறைனா ஒளி, பெருமை, அந்த மாதிரி. கழல் கழல்னா திருவடி.
அஹ் திருப்பாதம், அவ்வளவுதான். திருநாளே பெருமை தான். அதனால திருப்பாதம் இல்லைன்னா ஒளி பொருந்திய பாதங்கள் அப்படி எடுத்துக்கலாம். ஆனா இறைவனின் திருவடியை தான் அந்த அந்த அளவுக்கு பெருமையா சொல்றாங்க. கோணக்கன்றாயே குறைக்கல்ன்றது இறைவனின் இறைவனின் திருப்பாதத்தை ஏத்துமின். ஏத்துமின்னா போற்றுங்கள். இறைவனை அஹ், ஆத்மாத்மாக நீங்க போற்றணும், உணர்வோட போற்றணும் அப்படிங்கிறது. ஞானக்கன்றாகிய நடுவே உ- உழி தரும். ஞானக்கன்றாகிய இறைவன், ஞானத்திற்குமே ஆதாரமாக இருக்க இறைவன் வந்து நடுவே உழி தரும். உளினா வந்து சுழ சுழற்சி, சுழ சுற்றி வர்றது. இந்த திரை வந்து நமக்கு விலகும். அந்த ஆக்ஞா சக்கரத்துல அந்த சு சுழற்சி தான் ஏற்படும். சுழற்சி ஏற்பட்டு அந்த திரை விலகும். நான் நிறைய திரைகள் இருக்கு நம்ம இறைவனை முழு முழுமையா நம்ம அடையிறதுக்கு. இந்த இதுல வந்து அ, முதல் நிலையா வர அந்த அஹ், சுழல் அஹ், அந்த உணர்வு நிலை நமக்குள்ள மேம்ப அஹ், மேம்பட மேம்பட அந்த உணர்வு நிலையோட அந்த கவனத்தோட நம்ம இருக்கிறப்ப அந்த திரை விலகும். திரை விலகினா நமக்குள்ள இருக்க இறைவனும் வெ- வெளிப்படுவார். இறை உணர்வு, அந்த உணர்வு மேம்பட இறையவும் நம்மளால உணர முடியும். வானக்கன்றாகிய வா வானவர் கை தொழும். இந்த வா வானம், இந்த பிரபஞ்சத்துக்கே ஆக ஆதாரமாக இருக்கிற இறைவனை வந்து அஹ், இவர் சாதாரணமானவர் இல்லை. அதாவது நமக்கு மட்டும்தான் இறைவனா இருக்கார், இந்த உலகத்துக்கு மட்டும்தான் இல்லை, இந்த எல்லாத்துக்குமே இறைவனா இருக்கிறது அவங்க தான். அவங்க அவ- அதனால அந்த வானவர்களும் கைத்தொழும் அளவுக்கு பெருமை மிக்கவர். ஆனக்கன்றீசன் அருள் வல்லமாமே. இ- இங்கேயும் ஆ, மானக்கண்ணுன்னு இருக்கு, சில இதுல வெள்ளம்னாங்க, சில இதுல அருள் வெள்ளம்னு போட்டிருக்கு, அருள் பள்ளம்னு போட்டிருக்கு, கொஞ்சம் மாதிரி மாறி இருக்கு. ஆனா பொருள் எல்லாமே நீங்க என்ன என்னன்னு பார்த்தோம்னா, மானக்கன்றான்னு பார்த்தாலும் சரி, ஆனக்கன்றுனாலும் அது ஈசனை தான் குறிக்குது. இத்தனைக்கும் ஆதாரமாக நக் ஆ, ஆ, மா ஆ, நக்கன்னு பார்க்கலாம். நக்கன்னாலும் ஈசன், நக்கன்னாலும் ஈசன் தான் நம்மளை பாதுகாத்து ஆதாரமா இருக்கிறது. அஹ் அப்படி நம்மளை பாதுகாத்து நமக்கு அனைத்துக்குமே ஆதாரமாக இருக்கும் ஈசனோட, என்னோட புத்தகத்துல அருள் வல்லம்னு போட்டிருக்கு. வல்லம்னா பாத்திரம். நம்ம அந்த அஹ், அருள் வல்லத்துக்கு நம்ம பாத்திரமா ஆக முடியும் எப்பன்னா இந்த அஹ், உணர்வோட நம்ம போற்றி இறைவனை வ- வணங்கும் போது அப்படின்னு எடுத்துக்கலாம். அருள் வெள்ளம்னு சில இதுல இருக்கு. அருள் வெள்ளம்னாலும் ஆம், அவரோட அருளால தான் இத்தனையுமே நடக்குது அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இதுல இன்னும் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இதுல இத சொல்லியிருக்கிறாங்க. இந்த இதை இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து யோசிச்சு பார்க்குறோம்னா எப்படி தோணும் அப்படின்னா, இ- நம்ம முதல் பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஆம், அ போட் அந்த திருவடிக்கு ஒத்த செயல்களை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து அதை உணர்வுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த போற்றுறதோட இப்போ இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் இப்போ கோயிலுக்கு போகிற மாதிரி. நம்ம இப்போ படிக்கிற கல்வியும் நம்ம இறைவனை நோக்கி இருக்கிற கல்வி தான். நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னா அதுதான் கோயிலுக்கு போகிற மாதிரி. நம்ம வெறும் ஸ்கூலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த நிலையாக வர்றது தான் நம்ம இப்போ திருமந்திரம் படிக்கிறது, திருவாசகம் படிக்கிறது, மந்திரங்கள் சொல்கிறது. இப்போ எப்படி நம்ம ஸ்கூலுக்கு போனால் படிக்க ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு மட்டும் போயிட்டுருப்போம். அப்புறம் கிளாஸ் ஆரம்பித்து நமக்கு போக போக நம்ம அதை படிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இறைவனை படிக்கிறதுக்காக தான் இந்த நம்ம வந்து மந்திரங்கள், ஸ்கூலில் ப்ராஜெக்ட் கொடுத்தா செய்யணும், ஸ்கூலில் வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ண சொன்னாங்கன்னா பண்ணணும். இந்த மாதிரி செயல்களாலையும் நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். வெறும் ஸ்கூலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்காம நம்ம அடுத்த நிலைக்கு போகும்போது அடுத்த ஸ்டெப்பாக நம்ம என்ன செய்வோம்னா அதை படிக்கணும், அதை அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அடுத்த ஸ்டெப்பாக நம்ம படிக்க ஆரம்பிக்கிறது. அந்த விஷயம் வந்து இங்கே நம்ம ஆன்மீக கல்வியில் எப்படி இருக்கும்னா, நம்ம ஆன்மீக முன்னேற்றம் வந்து இதில் என்ன இருக் எப்படி இருக்கும்னா, நம்ம வந்து மந்திரம் சொல்கிறது, படிக்கிறது, இறைவனை இறைவனை புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த எந்திரங்கள் வச்சு பண்ணுறது, அங்க பிரதட்சணை பண்ணுறது, கோயிலை சுற்றி சுத் சுற்றி வர்றது, சிவ பூஜை பண்ணுறது, இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கூலில் கொடுக்குற ஹோம்ஒர்க்கெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான். இந்த இதெல்லாம் நம்ம ஆக்ஷன்லேயும் நம்ம வந்து இறைவனுக்காக படிக்கிறதுக்காக நம்ம எப்படி செயல்களையும் இறங்குறோமோ அதே மாதிரி இங்கே இறைவனுக்காக நம்ம செயல்களையும் இறங்கியிருப்போம். ஆனால் இதோட நின்றக்கூடாது, அடுத்த நிலைக்கு வரணுங்கிறதுக்காக தான் போன பாடலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, உணர்பவர்க்கு அல்லாது அப்படின்ட்டாங்க. இது உணர்ந்து தான் செய்யணும், நீங்கள் இதை வந்து சும்மா படிச்சுட்டே இருக்கிறீங்க அப்படின்றது இல்லை, அது ஆத்மார்த்தமாக அது உங்களுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம எப்படி நான் படிக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஸ்கூலுக்கு நான் போய் படிக்கிறேன்னா அது என் மண்டைக்குள்ளே ஏறணும் இல்லையா? வெளியிலே நான் சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தால் அது என் மண்டைக்குள்ளே ஏறலைன்னா அதில் பலன் இல்லை. ஏன்னா மாற்றம் நடக்கிறது வந்து எங்கே, நம்ம உடம்புக்குள்ளே தான். நான் படிக்கிறதுனால இந்த பிரபஞ்சத்துக்கு ஒன்றும் பெருசாக ஆக போகிறதில்ல, எல்லா மாற்றமும் எனக்குள்ளே தான் நிகழணும். அப்போ நான் வந்து ஆத்மார்த்தமாக இப்போ நான் இதில் படிக்கிறதும் சரி எனக்குள்ளே போகணும். இறைவனை நோக்கி நான் செய்கிற செயல்கள் அனைத்துமே, நான் சிவ பூஜை பண்ணுறதுனாலும் சரி, மந்திரம் சொல்கிறதுனாலும் சரி, எனக்குள்ள மாற்றம் நிகழணும். அப்போ என்ன பண்ணணும், அந்த ஆத்மார்த்தமான இதாக இருக்கணும். அதுக்கு அந்த இது வந்து இப்போ இந்த ஸ்கூல் இதில் நீங்கள் பார்க்கணுன்னா, நீங்கள் படித்தது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு பேப்பரில் கொண்டு வரணும். டெஸ்ட்டுன்னு ஒரு ப பரீட்சைன்னு ஒன்று வச்சு வச்சு அதில் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வந்தால் தான் அதை திருத்தி நீங்கள் பாஸ் ஆ பாஸ் ஆக முடியும். உங்களோட அ நீங்க கத்துட்டு கத்துட்டு இருக்கீங்கன்றத வந்து நீங்க எப்படி காமிப்பீங்க டீச்சருக்கு? நீங்க ஒரு பேப்பர்ல அந்த பரீட்சையில எழுதுறது தான் நீங்க என்ன புரிஞ்சிருக்கீங்கன்றத காமிக்கிறது தான் அந்த பேப்பர். நம்ம புரிஞ்சுக்கவே இல்லைன்னா அந்த பேப்பர்ல ஒண்ணுமே வராது இல்லையா? அதே மாதிரி நாம அடுத்த நிலைக்கு போகும்போது நம்ம என்ன இங்க புரிஞ்சிருக்கோமோ அதை உடம்புக்கு கொண்டு போகணும். இங்க நம்ம பேப்பரா இருக்கிறது நம்ம உடம்பு தான், அந்த நம்ம மனது, நம்ம உணர்வு தான். இதை நம்ம உடம்பு இந்த இதுக்கு கொண்டு போகலைனாலும் நம்ம அடுத்த நிலைக்கு தேற முடியாது, அந்த பரீட்சையில பாஸ் ஆக முடியாது. நம்ம என்ன அஹ், வெளியில செய்யற பூஜைகள் எல்லாமே வந்து நம்ம உணர்வுக்கும் அது உள்ள கொண்டு போனாதான் அஹ், நம்மளால அடுத்த நிலைக்கு அ- போக முடியும். இந்த பாடல்ல வந்து அந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா, அந்த உணர்வு நிலைக்கு ஆத்மார்த்தமா நீங்க செய்யற போற்று போற்றுனீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உணர்வு நிலையினால தான் நம்மளால நமக்குள்ள இருக்க இறைவனையுமே உணர முடியும். உணர்ச்சியால இறைவனை உணர முடியாது. உணர்ச்சிங்கிறது இந்த கோபம், கா காமம் இந்த மாதிரியானது தான் உணர்ச்சி. இறைவனை உணரணும்னா உணர்வு நிலைக்கு நம்ம போகணும். அந்த உணர்வு நிலையை மேம்படுத்த தான் நம்ம இறைவன் உணர முடியும். அதை தான் இங்க வந்து அடுத்த பாடலை, இப்ப மூணாவது பாடலா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஞான கன்றாகிய நடுவே ஒளி தரும் அந்த உணர்வு நிலை மேலோங்க மேலோங்க இறை உணர்வு நமக்குள்ள மேலோங்க அந்த திரையும் நமக்கு விலகும். அந்த சு சுழுமுனை திரையும் விலக நமக்கு இறை உணர்வும் வரும். இதை தான் நான் பார்க்குறேன் இந்த பாடல்ல வந்து நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது. சரி, நான் உணர்வு இப்போ இன்னும் அந்த நிலையில இல்லா- இல்லாதவங்களுக்கு உணர்வுனா என்ன அப்படின்னா, நீங்க இப்போ கண்ணை மூடி கண்ணை மூடிட்டீங்க, வெறும் கண்ணால பா உங்க உடம்பே நீங்க பாக்குறீங்க, கண்ணை திறந்து பாக்குறீங்க, உங்களுக்கு கை இருக்கிறது தெரியுது, கால் இருக்கிறது தெரியுது. இது வந்து நம்ம நார்மலா நம்ம கண்ணால பாக்குறோம். இப்ப நீங்க கண்ணை மூடிட்டீங்க, கண்ணை மூடிட்டு உங்க அஹ், இப்ப க- நான் உங்களோட விரல் எங்க இருக்குன்னு உணர்ந்து பாக்க பார்க்க பாருங்களேன். அதாவது கண் அஹ், கண்ணால பார்க்கல, நீங்க உங்களோட உணர்வால பாக்குறீங்க. உங்க விரல் எப் எங்க இருக்கு, உங்களால உங்களோட விரலை உணர முடியுதா? உங்களோட க கால் கட்டை விரலை உணர முடியுதா? உங்களோட வயிறை உணர முடியுதா? அந்த அந் உங்களால உ- அதாவது பார்க்காமயே உங்களால உணர முடியுதான்னு அந்த ட்ரைனிங் நீங்க கொடுக்க கொடுக்க மூச்சை கவனிக்க முடியுதா? மூச்சு போயிட்டு இருக்கிறத கவனிக்க முடியுதா? ஹார்ட் பீட் ஓடிட்டு இருக்கு நமக்குள்ள, அந்த இதை உணர முடியுதா? இது வந்து நீங்க க அகக்கண்ணால பார்க்கணும். அந்த அகக்கண்ணால பார்க்குற விஷயம்தான் உணர்வு. அது அந்த உணர்வால தான் நம்ம இறை இறைவனையும் நமக்குள்ள உணர முடியும். அந்த இதை மேம்படுத்தணும் நம்ம. அதை அந் அதனால தான் நீங்க எந்த பாட்டு பாடினாலும் சரி, சிவபூஜை செய்தாலும் சரி, எந்த மந்திரங்கள் சொன்னாலும் சரி, இந்த உணர்வு நிலையோட சொல்லணும். கண்ணை மூடி அந்த இதை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வர கொண்டு வர உணர்வு நிலை மேம்பட மேம்பட இறை உணர்வு நமக்கு வரும்ன்றத இது அனைத்தும் வந்து நடக்கிறது வந்து இறைவனோட அருளால தான் நடக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். அருள் வல்லமாமையும் பார்க்கலாம். அந்த அருள் வள்ளத்துக்கு எப்போ பாத்திரமா ஆகுவோம்னா இந்த இறை உணர்வு மேம்பட. அதனால ஆத்மார்த்தமா செஞ்சு அந்த வெளியிலே இருக்கிற விஷயத்த நமக்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து யோகம், ஞானம் எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளதான். ஏன்னா உணர்வு நிலையில தான் இனி அடுத்ததெல்லாம் போக போக இருக்க போகுது. அதனால நம்ம எப்படி ஸ்கூல்ல போய் படிக்கிற விஷயம், பார்க்குற விஷயத்தெல்லாம் ஒரு பேப்பர்ல கொண்டு வந்து நம்ம தேர்ச்சி பெறுறோமோ, அதே மாதிரி இதுல படிக்கிற விஷயம், பார்க்குற விஷயம், கத்துக்கிற விஷயம் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள கொண்டு வந்து நம்மளும் அடுத்த நிலைக்கு தேர் தேர்ச்சியாகி நம்ம அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்றதையும் சொல்றதை நான் பார்க்குறேன். அனை அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது திருமந்திரம். இறைவன் தங்கும் இடம் ஆகுக. திருமந்திரம். கோன் அக்கன்று ஆயே குரைகழல் ஏத்துமின் ஞானக்கன்று ஆகியே நடுவே உளி தரும் வானக்கன்றாகிய வானவர் கைதொழும் மானக்கன்று ஈசன் அருள் உள்ளம் ஆமே. கோன் அக்கன்று ஆயே மேலான பசுவின் இளங்கன்றைப் போல, தாயை விட்டு தனியான இளங்கன்று தாயை அடைய தவித்து தேடி அலைவதைப் போல ஒலி செய்யும் தண்டையணிந்த பரம்பொருளின் திருவடிகளை பணிந்து துதி செய்யுங்கள். அப்போது இறைவன் ஞானக்கன்றாகிய நடுவே உளி தரும். ஞானக்கண்ணாக உங்கள் நெற்றி புருவ நடுவில் காட்சி தருவான். அந்த நிலையில் வானக்கன்றாகிய பசுக்கூட்டமாகிய தேவர்கள் தேடி வந்து தொழுகின்ற மாண்புடைய இடப வாகனத்து இறைவன் திருவருள் தங்கும் இடமாக உங்கள் உள்ளம் ஆகும். கோன் உயர்ந்த ஆயே ஆகிய குரை ஒலிக்கின்ற கழல் தண்டை அணி நடுவே நெற்றி புருவ நடு உளி இடம் மான பெருமை உடைய வல்லம் கலம் பாத்திரம். கழக வெளியீட்டில் எவர்க்கும் முழு முதலாய் வேண்டுவார் வேண்டுருவுடன் தோன்றுபவராய் உள்ள சிவபெருமானின் தாயாய் விளங்குபவள் திருவருள் அம்மை. அத்திருவருள் அம்மையின் ஒலிக்கும் சிலம்பணிந்த திருவடி இணையினை போற்றி தொழுங்கள். தொழுதால் அத்திருவருள் அம்மை மெய்யுணர்வு நல்கும் வித்தாய் உங்கள் நடுவே எழுந்து அருள்வள்.
அவள் எழுந்து அருள்வதால் பெருமைமிக்க ஆனேற்றின் மீது வரும் சிவபெருமானின் பேரின்ப பெருவளம் மிக்கு உண்டாகும். அச்சிவபெருமான் வானுலக பசுக்களாகிய தேவர்களால் என்றும் தொழப்படும் சிறப்பினள். கோன் தலைவன் முதல்வன் நக்கன் தோன்றுபவன் ஞானக்கன்று மெய்யுணர்வு நல்கும் வித்து மான பெருமையை உடைய கன்று ஆனேறு இடபம் நகுதல் தோன்றுதல் கோநக்கன் தாய் இறைவன் தாய் தேவி ஞானக்கன்றாகிய நடுவே உளி தரும் ஞானம் உண்டாகும். வானக்கன்று ஆகிய வானவர் வானத்தின்கண் உள்ள உலகங்களில் வசிக்கும் பசுக்களாகிய வானவர் பசுக்கள் மும்மலங்களை உடையவர். ஆனக்கு ஆனால் அன்று ஈசன் அருள் வளமாமே அப்பொழுது ஈசன் அருட்செல்வம் உண்டாம். இதற்கு இணையான பாடல் திருமந்திரம் திருமூலர் அருளியது. அருளுடைமை. பிரான் அருள் உண்டு எனில் உண்டு நற்செல்வம். பிரான் அருள் உண்டு எனில் உண்டு நல் ஞானம். பிரான் அருளில் பெரும் தன்மையும் உண்டு. பிரான் அருளில் பெரும் தெய்வமும் ஆமே. சிவபெருமான் திருவருள் துணை இருக்குமானால் எல்லா செல்வ நலங்களும் உண்டாகும். சிவபெருமான் திருவருள் துணையாலே அறிவு நலம் அடைய பெறலாம். சிவ பரம்பொருள் அருள் பெறுதற்கு அரிய பெருமைகளை தேடித் தரும். எல்லாவற்றிற்கும் மேலாக பெருமான் அருள் துணை இருக்குமானால் உயர்ந்த தெய்வ நிலை பெறவும் கூடும். நற்செல்வம் என்றது அழியாத சித்தியாகிய செல்வம். சிவனருள் பெற்றவர் எல்லாம் பெற்றவர் ஆவார் என்பது பொருள். மாணிக்கவாசகர் அருளிய சிவபுராணம். ஈசனை போற்றுவோம் நாம். அதற்கான வழிமுறைகளை மாணிக்கவாசகர் அருளியுள்ளார். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுத ஓய உரைப்பன் யான். மாணிக்கவாசகர் சிவபெருமானை நினைத்து போற்றியது போல் நாமும் நாள்தோறும் சிவனை போற்றுவோம், நல்லருள் பெறுவோம், மற்றவர்களுக்கு நல் வழிகாட்டுவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
மிக அருமைம்மா. ஆஹ் நல்ல தெளிவான ஆஹ் விளக்கமும் நிறைய வி- விளக்கம் கொடுத்தீங்க. மிக அருமைம்மா. நன்றி. வேற யாரும் எதுவும் கேள்வி ஏதாவது சொல்றீங்களா? கேள்வி, கருத்து? ராஜேந்திரன் ஐயா, ஆஹ் வாங்க ஐயா. வணக்கம் ஐயா. ஐயா மியூட்ல இருக்குங்க ஐயா.
ஐயா வண வணக்கம்மா, வணக்கம். வாழ தளத்தில் உள்ள அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய திருமந்திரம் பாடல் வந்து கோணக்கன்றாகிய குழல் ஏத்துமின், ஞானக்கன்றாகிய ஊழி தரும், வானக்கன்று வானக்கன்றாகிய வானவர் கைதொழ மானக்கண் ஈசன் அருள்வாமே. அப்படி இந்த பாட்டில் சொல்லும்போது ஒரு கன்று, பசு பசுனுடைய கன்று பிரியும் போது அந்த கன்று வந்து இந்த உலகத்தில் வாழ முடியாதுன்னு ஒரு ஒரு அச்சம் ஏற்பட்டு அந்த அச்சத்தால் வந்து தாயை ரொம்ப அதிகமாக விரும்பி ரொம்ப நேசமோட தேடி அலையிற போல ஒவ்வொரு பக்தரும் நம்ம வந்து இறைவனை நம்ம பிடிச்சுக்கின்னு இறைவனை அந்த கன்று எவ்வளோ வருத்தப்படுமோ அது போன்று சிரமப்படுமோ வருத்தப்படுமோ இந்த உலகத்தில் நமக்கு யாருமே இல்லையேன்னு நினைச்சு சிரமப்படும் பாருங்க. அது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு அன்பரும் ஈசனை வந்து நம்ம வந்து தேடணும். தேடி அவரை பற்றி இருக்கும்பொழுது தான் அப்போ வந்து அந்த அந்த பற்றுதலோடு இருக்காத அதுக்கு வேண்டிய முயற்சி ஆகிய நம்ம உடம்புல வேண்டிய இப்போ அந்த அது வந்து யோகா பார்வை, அது உடற்பயிற்சி, மற்றபடி யோக சிந்தனைலாம் நம்ம ச- செய்யும்போது அதனுடைய எந்திரம், அது நீங்கள் சொன்ன மாதிரி எந்திரம், அதனுடைய முயற்சி இல்லாமல் நம்ம செய்யும்பொழுது அதனுடைய பலனாக நம்ம நெற்றியில் அந்த ஞானக்கண் நமக்கு தோன்றும் நாங்கள் சொல்கிறாங்க அந்த பாடல் வரியில. அந்த ஞானக்கண் பிறந்த உடனே நமக்கு வேண்டிய அனைத்து இறைவனுடைய பெருமையை நாம் உணரலாம்னு மாதிரி இந்த பாடல் சொல்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. மிக்க நன்றி. எங்களுக்காக வந்து பேசுனது மிக்க நன்றிங்க ஐயா. மிக அருமை.
வாங்கய்யா.
நன்றிங்கம்மா.
ஆ, வாங்கய்யா ரத்னகுமார் ஐயா. தளத்தை நிறைவு செஞ்சிடலாம். நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா. நன்றி ராஜேந்திரன். மிக்க நன்றிங்க.
வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நிறைவு செய்து கொள்வோம் ஐயா. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றிற்கேற்ப வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாசம் நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.